தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியில் தேவேந்திர குல தலைவர் போர்க்கொடி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு தேவேந்திரகுல அரசாணை வெளியிட்டதன் காரணமாக தேவேந்திரர்களுடைய நன்மதிப்பை பெற்றது. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ஏறத்தாழ தேவேந்திரகுல வாக்குகள் ஐம்பது சதவீதம் பாரதிய ஜனதா கட்சிக்குத்தான் விழுந்தது. பாரதிய ஜனதா கட்சி தேசிய தலைமையானது தமிழகத்தில் தேவேந்திரகுல வேளாளர்களை அரவணைத்து செல்ல விரும்புகிறது. ஆனால் மாநில மற்றும் மாவட்ட தலைமைகள் அதனை விரும்பவில்லை. ஆதிக்க சாதியினரே அந்த அமைப்பில் பதவிகளை பெற்றுக்கொண்டு தேவேந்திரகுல வேளாளர்களை புறக்கணித்து வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்துள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் மத்திய குழு பொறுப்பாளர்கள் பதவி சமீபத்தில் நியமிக்கப்பட்டது. அதில் தேவேந்திரகுல வேளாளர்கள் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டார்கள். இதனை கண்டித்து தேவேந்திரகுல வேளாளர்கள் கமுதி, முதுகுளத்தூர், பரமக்குடி, ராமநாதபுரம் ஆகிய பகுதியில் இருக்கிற பாஜகவை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் பாஜக அலுவலகத்தை வாயில் கருப்பு துணி கட்டி முற்றுகை போராட்டம் நடத்துவதாக போஸ்டர்கள் ஒட்டியிருந்தனர். அதன்படி அலுவலகத்துக்கு வந்தனர். ஆனால் இதனை அறிந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் அலுவலகத்தை பூட்டிவிட்டு சென்று விட்டனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பாஜகவில் கோஷ்டி பூசல் தலைவிரித்தாட ஆரம்பித்துள்ளது. ராமநாதபுரம் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி பொருளாதார பிரிவு முன்னாள் மாவட்ட தலைவர் லாந்தை பிரிவு லாந்தை பிரபு அவர்கள் இது சம்பந்தமாக கூறுகையில், பாஜகவில் மத்திய குழு உறுப்பினர்கள் தேசிய அளவில் பிரச்சனை இல்லை, ஆனால் மாநில மாவட்ட அளவில் தேவேந்திரகுல வேளாளர்களை சேர்க்காமல் புறக்கணிக்கின்றனர். மாவட்ட பதவிகளில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு பொறுப்பு வழங்கப்படுவது கிடையாது. ஆகையால் இதனை கண்டித்து தாங்கள் வாயில் கருப்பு துணி கட்டி போராட்டம் நடத்த வந்தோம். ஆனால் சமாதானம் பேசாமல் அலுவலகத்தை பூட்டிவிட்டு பொறுப்பாளர்கள் சென்றுவிட்டனர். தங்களுடைய போராட்டம் தொடரும் என்று லாந்தை பிரபு தெரிவித்துள்ளார். லாந்தை பிரபு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு துடிப்புமிக்க இளைஞர். இவர் வெளிநாட்டில் பணியாற்றியவர். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்காக வேண்டியே தன்னை அர்ப்பணித்தவர். அவர் பாஜகவில் இணைந்து மாவட்ட பொருளாதார பிரிவு தலைவர் பதவி வகித்தார். அவரை நீக்கிவிட்டார்கள் போல தெரிகிறது. தற்பொழுது தேவேந்திரகுல வேளாளர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பாஜகவில் முற்றிலுமாக புறக்கணிக்கப்படுகிறார்கள். இது தலைமைக்கு தெரியுமா என்னவென்று தெரியவில்லை. ஒருவேளை நயினார் நாகேந்திரன் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் முக்குலத்தோர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் புறக்கணிக்கப்படுவது போன்று தெரியுது. ஆகவே பா பாரதிய ஜனதா கட்சி இதனை சரி செய்து கொள்ள வேண்டும். தங்களுடைய கட்சியில் தேவேந்திரகுல வேளாளர்களை புறக்கணிக்கக்கூடாது, பொறுப்புகள் கொடுத்து முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.